Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 3.1ல மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். இங்க LBH இதோட மதிப்பு கொடுத்துருக்காங்க. எனில் L into B into H இன் மதிப்பை காண்க. இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். இடையில பெருக்கல் இருக்கு, அப்ப எல்லாத்தையும் பெருக்கிட்டாலே போதும். ஓகே, எது கண்டுபிடிக்கணுமோ அதை எடுத்து எழுதிருங்க. L into B into H இதுதான் கண்டுபிடிக்கணும். இனி எல்லுக்கு பதில் அதோட மதிப்பெடுத்து எழுதிக்கலாம். 4 பி அதுக்கு பிறகு Q square, நடுவுல பெருக்கல். இனி பிக்கு பதில் அதோட மதிப்பு மைனஸ் 3 பி ஸ்கொயர் இன்டூ Q, அடுத்து பெருக்கல். இனி இங்க ஹெச் இருக்கு, ஹெச்சுக்கு பதில் அதோட மதிப்பு 2 P cube into Q cube. First குறியீடை பார்க்கணும். ஒரே ஒரு மைனஸ் தான் இருக்கு. ஒரு மைனஸ்னா அந்த மைனஸ் அப்படியே வந்துடும். இனி நம்பரை பெருக்கலாம். நான் 3 12, 12ஐயும் ரெண்டையும் பெருக்குனா 24. இனி பி மூணுலேயும் இருக்கு, அப்ப அதை ஒரு வாட்டி எழுதிக்கணும். எழுதிக்கிட்டு இனி இதோட அடுக்க கூட்டலாமா? இதோட அடுக்குல எதுவும் இல்லை, அப்போ ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஒன்னையும் ரெண்டையும் கூட்டினா 3. இனி மூணையும் மூணையும் கூட்டினா 6. அதுக்கடுத்து கியூ, இதுவும் மூணுலையும் இருக்கு, எழுதிருங்க. இப்போ இதோட அடுக்க கூட்டலாம். இங்க ரெண்டு இருக்கு, இதுல அடுக்குல எதுவும் இல்லை, அப்போ ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ரெண்டையும் ஒன்னையும் கூட்டினா 3, மூணுக்கு கூட மூணை கூட்டினா 6. இதுதான் இதோட ஆன்சர். இவ்வளவுதான் இந்த சம்.